DANTV பார்வையாளர்கள் வாசகர்கள் எல்லோருக்கும் வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு நேர்காணல் நிகழும்போது தொழில்நுட்ப அறிவே அதிகம் கேட்கப்படுகிறது என்ற தலைப்பில் நேர்காணலுக்கு முகம் கொடுக்க துணிச்சல் முதலில் வேண்டும். அடுத்து கோட்பாட்டு குறிப்புகளை விட செயற்பாட்டு வடிவங்களையே தயார்படுத்தி இருக்க வேண்டும் என்பதை விளக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு எல்லோரும் படித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கவனிக்க தவறுகிற விஷயங்கள் என்னென்னது தான் நினைவுடன் இதே மாதிரி முன்னரும் இந்த நேர்காணல் சம்பந்தப்பட்ட தகவல் வழங்கியிருக்கிறேன். இப்போது இன்று வித்தியாசமாக இருக்கும். ஆகவே எங்களோட உள்ளம் எப்போ பாதிக்கப்படுது என்று சொன்னால், நாங்கள் பலத்தை எதிர்பார்ப்போல மனதில் வளர்த்திருப்போம். இந்த இன்டர்வியூ போனால் இந்த வேலையில் எடுத்து விட்டுடணும், இந்த இன்டர்வியூ போனால் இந்த வேலை கிடைச்சிடணும். ஆகவே பலத்தை எதிர்பார்ப்போடு தான் நாங்கள் இன்டர்வியூ போகிறோம். ஆனால் அந்த இன்டர்வியூவில் தெரிவு செய்யப்படாத போது அழுது கொண்டு வாரோம். நான் அழுது கொண்டு திரும்பினேன், வீட்டில் அம்மா அப்பா அம்மா அழுது என்று சொல்லி திரும்பி வந்துருக்கோம். இந்த பாதிப்புகளை நாங்கள் ஏற்படுத்தாத வண்ணம் நாம் எங்களை தயார்படுத்த வேண்டும் என்பதைத்தான் நான் இந்த தலைப்பை இன்று உங்கள் முன் வைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் படித்திருக்கிறார்கள். ஆகவே நாங்களும் கஷ்டப்பட்டு படித்திருக்கோம். ஆகவே நல்ல உயர்ந்த பதவியில் உயர வேண்டும், நல்ல உயர்ந்த வருமானம் உள்ள தொழிலில் போக வேண்டும், இந்த பிடித்தமான தொழிலுக்கு சேர வேண்டும். ஆகவே நாங்கள் நேர்காணல் இன்டர்வியூ பேஸ் பண்ணி போகிறோம். ஆகவே அதில் தோற்று விட்ட உடனே நாங்கள் வீட்டில் வந்து அழலாம், அல்ல ரோட்லேயும் அழலாம், அல்லது அப்பா அம்மா சொல்லி நல்ல வேலை நம்பி போனாங்க கிடைக்கலன்னு சொல்லி கவலைப்படலாம். இந்த பாதிப்புகளை தவிர்த்து கொள்வது எப்படி, அதான் இன்றைய சிந்தனை. ஒன்று, நீங்கள் இன்டர்வியூ போகிறோன்னா முன்கூட்டியே தயார்படுத்த வேணும். தயார்படுத்தும் போது என்னென்னத்தை கவனிக்க வேணுமென்றதை பார்க்கணும். அவை எந்த இலக்கு குறித்து நேர்காணலுக்கு செல்வார் என முன்னரே அறிய வேண்டும். எந்த நேர்காணலில் எந்த இலக்கு வச்சுக்கணும். ரெண்டாவது, நேர்காணலுக்கான விளம்பரத்தில் அடிக்கோடிடப்பட்ட குறிப்புகளை கவனத்தில் எடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் சிலர் இன்டர்வியூ போவார்கள், இந்த விளம்பரத்தில் அடிக்கோடிடப்பட்டிருக்கும், இவர் 8 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும், எமது நிறுவனம் ஞாயிற்றுக்கிழமைகளும் போயா நிறுவன லீவு நாட்களையும் வேலையில் இருக்கும், வேலைக்கு வர வேண்டும், மேலதிக கொடுப்பனவு வழங்கப்படும். ஆகவே இவ்வாறு அவர்கள் போட்டு அதை நாங்கள் கவனிக்க தவறிவிட்டோம் என்றால் பிறகு வேலையில் குழப்படி விலத்தி விட்டுருவாங்க. அடுத்த பாகம் முடிவெடுக்கும் தொழிலாயின் கோட்பாட்டு குறிப்புகளில் கேள்வி கூட வரும். அப்போ மேனேஜராக இருந்தால் அவர் என்ன டிசிஷன் மேக்கிங் இருக்கும். அப்போ தியரிகளாக 5S என்ன, 4W 1H என்ன, அப்படி சில தியரிகளை கேட்பாங்க. அவை இந்த தியரி அடிப்படையில் இவர் கேட்கப்படுவார். இப்போ ஒரு தொழில்நுட்பவியலாளர் அல்ல ஒரு சூப்பர்வைசர் இப்படியான ப்ராக்டிக்கல் சார்ந்த தொழிலுக்கு போனால் என்ன கேள்வி கேட்பாங்க? இந்த மின்சாரம் நின்று விட்டது, இப்போ மாற்று வழி என்ன? நான் ஆட்டோமேட்டிக்கலாக ஜெனரேட்டரை வேலை செய்ய பண்ணி கரண்ட் தரக்கூடிய செய்து தருவேன். அது உங்களுக்கு அந்த தொழில்நுட்பம் தெரிந்தால் மட்டுமே அது செய்யும். கரண்ட் நின்று விட்டது, கணினியில் முக்கியமான விவரம் டைப் பண்ணப்படுகிறது. அதற்கு உங்களால் என்ன செய்ய முடியும்? கரண்டா நான் யூபிஎஸ்சில் சார்ஜ் பண்ணியிருக்கு, அது போட்டு அப்படியா நான் உடனடியாக சேவ் பண்ணி அது ஷட் டவுன் கொடுத்து கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ணும் வரையும் அந்த பேட்டரி சார்ஜ் காணும். அது இது தொழில்நுட்ப ரீதியாக உங்களுக்கு வேலை கிடைக்கும் வேலை கேள்வி வரும். அடுத்து இன்னொரு கேள்வி வர, இது கூடுதலாக பலர் இன்டர்வியூலேருந்து தட்டுப்பட காரணம். ஏன்னா நானும் இன்டர்வியூ கணக்கை வச்சேன் நான். ஏண்டா நீங்கள் ஏற்கனவே வேறு நிறுவனங்களை வேலை செய்தீங்களான்னு கேட்பாங்க. அப்போ என்ன நடக்கும்? நீங்கள் சொல்லுவீங்க, ஓ வேலை செய்யாங்க. அப்போ ஏன் அதை விட்டு விலகி வந்தீங்கன்னு கேட்டால் நீங்கள் தக்க பதில் அளிக்கலை என்றால் உங்களை டிஸ்மிஸ் பண்ணுவாங்க, வேலைக்கு சேர்க்க மாட்டாங்க. இவ்வாறு நேர்காணல் ஒன்றில் பல கேள்விகள் கேட்கப்படும் என்பதை நாங்கள் முன்கூட்டியே தயார்படுத்தி வைத்து அதற்கு என்ன பதில் தயாரிக்க வேண்டும், தயார்படுத்த வேண்டும் என்று நாங்கள் தயார்படுத்துவதனூடாக நேர்காணலில் செல்ல முடியும். அவன் என்ன துறைசார் தொழில், அவன் ப்ராக்டிக்கலாக கேட்பானா தியரியாக கேட்பானா, தியரியாக கேட்டால் என்ன பதில், ப்ராக்டிக்கலாக கேட்டால் என்ன பதில், அவன் இவ்வாறு சிந்தித்து நேர்காணலை தயார்படுத்தனூடா சரியான நேரத்தில் சரியான சர்டிஃபிகேட் அடக்கி கொண்டு போகிறதால பிரச்சனை இல்லை. ரிஷ்யூம் பயோடேட்டா சரியாக தயார்படுத்துவா பிரச்சனை. தியரி கேள்விக்கு என்னது, ப்ராக்டிக்கல் கேள்விக்கு என்னது என்று நாங்கள் எங்களை தயார்படுத்துவதனூடாக நேர்காணலில் வெற்றி பெறலாம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.